Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த வேதத்திலிருந்து ரோமர் எழுதின நிருபம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏசப்பா ஒரு இடத்துல சொல்கிறார், தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. யாரிடத்தில்? ஜெபிக்கிறவர்கள், துதிக்கிறவர்கள், பாடுகிறவர்கள் அல்ல. தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது நீதி, அது சமாதானம், அது பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம். நம்முடைய குடும்பத்திற்காக நம் நீதியாக இருக்கக்கூடாது. ஏசப்பா இந்த பூமியில் தேவ சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு கடந்து வரும்போது யோவான் ஸ்நானத்தில் பேசுகிற ஒரு வார்த்தை, இப்பொழுது இடம் கொடு, அப்போது எல்லா நீதி நிறைவேறத்துக்கு நமக்கு ஏற்றதாக இருக்கும் என்று சொன்னார். கர்த்தருடைய நாமத்துக்காக சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஏக்கங்கள் சரண்டர் பண்ணிட்டு முழுமையாக பிதாவின் சித்தத்தை செய்ய வருகிறது தான் தேவநீதி. நமக்குள்ள ஒரு ஆசைகள், ஏக்கங்கள் இருக்கலாம். ஏசப்பா முப்பது வருடம் தன்னுடைய குடும்பத்திற்காக பிரயாசப்பட்டார். மூணு வருடம் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற ஓடி வந்தார். அவர் ஓடி வந்த பின்பு முழுமையாக தன்னை அர்ப்பணித்தவராக, விட்டு கொடுத்தவராக, ஒப்பு கொடுத்தவராக அவர் காணப்பட்டார். அதனால தான் அவரால் ஜெயிக்க முடிந்தது. தேவநீதி. அடுத்தது சொல்லப்படுகிறது சமாதானம். நீதி வந்தால் தான் சமாதானம். நீதி இல்லாமல் சமாதானம் கிடையாது. இன்றைக்கி வேலையில் எக்ஸ்ட்ரா இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நீங்கள் போங்க அப்படின்னு உங்கள் சீனியர் ஸ்டாஃப் யாராவது சொல்லிட்டாங்கன்னா உடனே அதை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவீங்க. நீங்கள் போகிற பஸ்ஸு பத்து நிமிஷத்தில் போகிற பஸ்ஸு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. ஏன் லேட்டுன்னு சொல்லி கேட்டு கம்முன்னு உட்காந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டுருப்பீங்க. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறதுக்கு உடனே ஏஞ்சி ஓடிடுவீங்க. டைம் ஆச்சு, அடுத்த வேலையை பார்க்கணும், அடுத்த வேலையை பார்க்கணும், அடுத்த வேலையை பார்க்கணும்னு சொல்லி ஓடிடுவீங்க. இங்கே ஆண்டவர் சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேர் அந்த சமாதானத்தை இழந்து விடுகிறார்கள். ஆலயத்தில் ஐந்து நிமிஷம் லேட்டானாலும் ஏன் லேட்டாக விட்டாங்க அப்படின்னு கேட்கிற எத்தனையோ ஜனங்கள் எவ்வளோ இடங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீதினால் உண்டாகும் சமாதானம். அடுத்தது ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷம்.
பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம். சந்தோஷம் இன்றைக்கி யாரையா பார்த்த உடனே சந்தோஷம் உண்டாயிடுது. ஃபோனில் மெசேஜ் வந்தோடனே சந்தோஷம் உண்டாயிடுது. நிறைய இடத்துல நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நான் சில நேரத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே, எகிப்தில் இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் அந்த பேன் தொல்லை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எல்லார் கையிலையும் போன் தொல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆண்டவர். இதை ஒழிக்க ஏதாவது முடியாதா? பேன் இருந்தால் கூட பரவாயில்ல ஆண்டவர், இந்த போன் இருக்கிற கையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆண்டவரே. நல்லா இருந்தவங்க கூட இந்த போனை வச்சத பின்பு அவங்க வாழ்க்கையெல்லாம் சீரழிஞ்சு கிடக்குது. இந்த போன் தலையை ஒழிக்க ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க ஆண்டவரே, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்ருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, பரிசுத்தாவினால் உண்டாக சந்தோஷம். ஒரு மொபைலில் பார்த்துட்டு அதில் நமக்கு வருகிற சந்தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. பரிசுத்தாவினால் உண்டாக சந்தோஷம். சந்தோஷத்திலேயே சூப்பரான சந்தோஷம் என்ன தெரியுங்களா? பரிசுத்தாவினால் உண்டாக சந்தோஷம்தான். அதுதான் இறுதியான சந்தோஷம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு நன்மைகளையும் இரக்கங்களையும் தேவன் கொடுத்து அற்புதத்தை அசத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? இப்போது விசுவாசிக்கிறீங்களா? தேவனுடைய ராஜ்யம் எங்கே இருக்கிறது? உங்கள் இருதயங்களில் இருக்கிறதா? இல்லை கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோமா? தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்தாவினால் உண்டாக சந்தோஷம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரமாய் நாங்கள் காணப்பட அருள் புரிய கர்த்தர் இரக்கம் செய்து ஜெபிக்கிறோம். தேவனுடைய அன்பான பிரசன்னம் கூட இருந்து உதவி செய்யட்டும், இரக்கம் பாட்டு ஆசிரியும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.